Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நிகழ்ச்சியில ஆன்மீகம் சார்ந்த நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக ஜோதிட கலாரத்னா mahesh iyer அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே, ஸோ இன்றைய நிகழ்ச்சியில எங்களுடைய நேயர்களுக்காக இந்த பணவரவு அதிகரிக்கணும், கடன் பிரச்சனை எங்களுக்கு குறையணும் அப்படின்னா குபேரரை நம்ம எப்படி வழிபடணும்?
ஒரு ஜாதகத்தில் அந்த அம்சம் தானாக இருக்கணும். அம்சம் இருக்குது சார், பணமெல்லாம் எனக்கு வருது இல்லைன்னு சொல்லலை, ஆனால் எனக்கு செலவுகள் அதிகமாயிடுது, சேமிக்க முடியல, எவ்வளவு இருந்தாலும் பத்துறது கிடையாது. நான் ஏடிஎம் கார்டு இருக்கும்போது பணம் வரும், ஏடிஎம் கார்டில் போட்டு எடுத்துருவேன், பணம் வரும், ஏடிஎம் கார்டில் போட்டு எடுத்துடுறேன். இப்போ ஜிபே வச்சுட்ருக்கேன், பேடிஎம் வச்சுட்ருக்கேன், எல்லாம் புசுக்கு புசுக்குன்னு போயிட்டே இருக்குது. கடைசியில் பார்த்தா நில் அக்கௌண்ட்டில் உட்காந்து நின்றுட்டுருக்கேன். இன்றைக்கி வந்து அந்த பணம் வந்து இருக்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ பணத்திற்குண்டான பணம் சேமிப்பும், பணம் செல்வமும், பணம் ஒரு மனிதனுக்கு ஐஸ்வர்யத்தையும், பணம் ஒரு மனிதருக்கு திருப்தியும், பணம் ஒரு மனிதருக்கு வீட்டில் சேர்றதும், இதெல்லாம் இருந்ததுன்னா சண்டை கம்மியாயிருது. இதெல்லாம் இருந்தது அப்படின்னு சொன்னால் அவனுக்கு ஏதோ ஒரு சாதித்த பேர்கள் அவனுக்கு கிடைக்கிறது, அந்தஸ்து அவனுக்கு கிடைச்சிடுறது. இதுதான் இயற்கையில். அப்போ இது சேர்றதுக்கு யாரை நீங்கள் வழிபடணும்னா குபேரரை வழிபடணும். யக்ஷராஜர்னு சொல்கிறாங்க குபேரரை வந்து யக்ஷராஜர்னு பேர். இந்த யக்ஷராஜருக்கு ரொம்ப அதி உன்னதமான சக்தி உண்டுமா, உன்னதமான சக்தி வந்து இருக்குது. குபேர லக்ஷ்மின்னு அங்கே திருப்பதியில் சுவாமியை தரிசனம் பண்ணுறதுக்கு நீங்கள் உள்ளே போகிறீங்க, கொடிமரம் பார்க்குறீங்க, கொடிமரத்துலேருந்து நேராக உள்ளே போகிறீங்க. உள்ளே போய் அங்கே பெருமாளை பார்க்குறதுக்கு முன்னாடி கருடாழ்வார் அப்படி பார்த்துட்டு நேராக உள்ளே பெருமாளை பார்க்குறீங்க. பெருமாளையும் ஹிருதயத்தில் இருக்கிற தாயாரையும் பார்க்குறீங்க. பார்த்துட்டு பெருமாளுடைய பாதத்தை தரிசனம் பண்ணிட்டு திரும்பி வந்து சுற்றி வந்து வாரி உண்டியலில் காசை போட்டுட்டு நேராக பார்க்குறது இந்த குபேரர் தான். என்னென்னா அந்த இடத்துல பெருமாளுக்கு கல்யாணத்தின் போது அங்கே இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. அப்போது பெருமாள் கடன் வாங்குறார். யார்கிட்ட? குபேரர்கிட்ட கடன் வாங்குறார். அப்போ குபேரர்கிட்ட பெருமாள் கடன் வாங்குறார், லக்ஷ்மி கடாட்சம் அவர்கிட்ட இருக்குது, லக்ஷ்மி கல்யாணம் பண்ணுறார், லக்ஷ்மி வந்து சேர்றது. அப்போ மனிதனுடைய வாழ்க்கையில் குபேரர் நமக்கு ஒரு பெரிய பரிசாக கொடுக்கணும். என் வாழ்க்கையில் நல்லா இருக்கணும் சார், கடனை நான் கண்டிப்பாக அழிக்கணும் சார். ஏன்னா கடன் வாங்குறவங்களுக்கு அதோட துன்பம் என்னன்னு தெரியும். கடனே இல்லாத வாழ்க்கை வேணும் அப்படின்னு நினச்சிட்டு கண்ணில் தண்ணியை விட்டுட்டு கணவர் வாங்கின கடனுக்காக மனைவி உட்காந்து விடிய விடிய முழிச்சிட்டு இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா குடும்பம் பூரா தூங்கின்னு இருக்கும், வீட்டுக்காரர் மட்டும் கண்ணை முழிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கார். அப்படியே கண்ணில் அப்படியே த கண்ணை மூடி உட்காந்துருப்பார். என்னங்கன்னு கேட்டால் ஒன்றும் இல்லைம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசாமல் இருக்கிறா. எத்தனையோ குடும்பம் வெளியில் பூட்டு போட்டு வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருந்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் வாழ்க்கையில் நடந்திருக்கு. இதிலிருந்து மீண்டு வரணும் சார், நான் பெரிய ஆள் ஆகணும் சார் அப்படின்னு சொல்லும்போது குபேரர் அந்த இடத்துல உதவி செய்கிறாருமா.
குபேரரை யக்ஷராஜரை மனசார வேண்டணும், மனசார பிரார்த்தனை பண்ணணும். அதுதான் குபேர்கிட்ட இருக்கக்கூடிய ஐஸ்வர்யம்னு சொல்லலாம். அந்த குபேரர்கிட்ட இருக்க ஐஸ்வர்யம் நமக்கு கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு க்ஷணம் நம்ம லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றத்தை பண ரீதியாக சேமிப்பும் பண ரீதியான ஒரு சர்ப்ளஸும் இருந்துட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்.
ஓகே, ஸோ இப்போ இந்த பூஜை அறையில நம்ம எப்படி வழிபாடு செய்யலாம் வீட்டில்?
ரெண்டு விஷயம் நான் வந்து எல்லாத்துக்கும் சொல்கிறத நான் சொல்லியிருக்கேன். என்னென்னா, குபேரர் விக்கிரகம் இருக்கும், குபேரர் படம் இருக்கும், இந்த யக்ஷராஜருடைய படம், குபேரருடைய படம், குபேரருடைய படத்தை வீட்டில் வச்சுக்கணும். ஒவ்வொரு அனுதினமும் இல்லைன்னா வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை சுக்கரஹோரை அப்படி குபேரருடைய படத்தை வச்சுட்டு ஃபஸ்ட்டு பிள்ளையாரை பிடிச்சி வச்சுக்கணும். பிள்ளையாருக்கு வேண்டி சுமுகஸ்த ஏகதந்தஸ்த கபிலோ கஜகர்ணக லம்போதரஸ்த விகடோ விக்னராஜ விநாயக தூமகேதோ கணாதக்ஷ பாலச்சந்திர கஜானன் வக்ரதுண்ட சூர்பகர்ண ஹேரம்ப ஸ்கந்த பூர்வஜக வக்ரதுண்ட மகாகாய கோடி சூரிய சமர்ப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ. விக்னமே இல்லாமல் எனக்கு இந்த அனுகிரகத்தை பண்ணுன்னு வேண்டிக்கணும். பிள்ளையார்ட்ட பூஜைக்கு பலன் தான் வேண்டிக்கணும். இந்த பூஜை எனக்கு பலன் கொடுக்கணும், நீங்கள் தான் அனுகிரகம் பண்ணணும்னு பிள்ளையார்ட்ட வேண்டிக்கணும். முடிச்சதுக்கப்புறம் நம்மளுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கணும். குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணதுக்கப்புறம் அஷ்டோத்திரம் எடுத்து வச்சுக்கணும். குபேரர் இருக்குன்றோன்னா அஷ்டோத்திரம் இருக்குது. எனக்கு அதெல்லாம் தெரியாது சார், குபேரரை மட்டும்தான் தெரியும் அப்படின்னா குபேராய நமக குபேராய நமங்கிற மந்திரத்தை சொல்லி காசு நூற்றி இருபத்தொரு காசு எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு காசுலையாக அர்ச்சனை பண்ணணுமா. அப்படி அர்ச்சனை பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் ஏதோ ஒரு நைவேத்தியம் நம்மளோட சக்திக்கு இப்போ அந்த பழ வர்க்கம் மாதிரி ஏதோ ஒரு ரெண்டு பழ வர்க்கம் வைக்கலாம், இல்லைன்னா கல்கண்டு வைக்கலாம். அப்படி நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். மல்லி புஷ்பத்தினால நைவேத்தியம் பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. அப்படி வீட்டில் இருக்கக்கூடிய பூனால பூஜை பண்ணுறது அவ்வளோ சிறப்பு. அப்படி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த க அர்ச்சனை பண்ண காயின் எடுத்து நம்மளுடைய வாலெட்லேயோ நம்மளுடைய கல்லாலேயோ, இல்லைன்னா நம்ம ஒரு பெரிய நிறுவனம் வச்சுருக்கோம், மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய அளவுக்கு நம்மளுடைய பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், டைல்ஸ் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் வந்து ஒரு மார்பிள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், அந்த இடத்துல கொண்டு போய் வீட்லேயோ அல்லது அந்த இடத்துல ஆஃபீஸ்லேயோ அதை வைக்கிறது ரொம்ப ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியதாக அமையும்.
ஓகே, குபேரரை எந்த நாள்ல எந்த நேரத்துல நம்ம வழிபடணும்?
பொதுவாக குபேரரை வழிபடுறது வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷம். வெள்ளிக்கிழமை நாள் அவரை பிரார்த்தனை பண்ணுறது நல்லது. பரணி அப்படிங்கிற ஒரு நட்சத்திரம், அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பூரம் அப்படிங்கிற ஒரு நட்சத்திரம், பூராடம்ங்கிற நட்சத்திரம், பரணி பூரம் பூராடம் இந்த நட்சத்திரத்தன்னைக்கு வழிபடுறது ரொம்ப விசேஷம். இதுலேயே கடையெல்லாம் வச்சுட்ருக்காங்களே, டெய்லி சேல் நடந்துட்டு இருக்கும்ல, டெய்லி வியாபாரம் நடந்துருக்கவங்கள, அவங்களாம் ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரத்தப்போ வழிபடுறது ரொம்பவுமே அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வீடு வாங்குறதுக்காக நான் சேர்த்து வைக்கிறேன் சார், எனக்கு வீடு கிடைக்கணும், வீடு வாங்குறதுக்காக நான் வந்து வேண்டின்னு இருக்கேன் அப்படின்னா வியாழக்கிழமை நாள் குபேர பூஜை பண்ணலாம், செவ்வாய்க்கிழமை நாள் குபேர பூஜை பண்ணலாம்.
நீங்கள் குபேர வழிபடும் போது கணவன் மனைவிக்குள்ளேயும் நல்ல ஒற்றுமைகள் கூடும். நீங்கள் வெறும் செல்வம் மட்டும் கிடையாது, ஒற்றுமைகள் சந்தோஷங்கள் கூடக்கூடியதாக இருந்து விடும். ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொள்ளக்கூடிய, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் திருப்தியாகவும் சந்தோஷமாக இருந்தால் அந்த வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் வருமா வராதா? கண்டிப்பாக வரும். அப்போது அந்த சந்தோஷங்கள் கூடுறதுக்கும் அந்த குபேர வழிபாடு ரொம்பவுமே சிறப்பாக இருந்துட்டுருக்கும்.
ஓகே, குபேரரை தனியாக தான் வழிபடணுமா இல்லை லக்ஷ்மி குபேரரா ஒன்றா தான் சேர்ந்து வழிபடணுமா?
பொதுவாகவே நீங்கள் தனி குபேரர் வச்சு வழிபடுறவங்களும் இருக்காங்க. ஆனால் இந்த தனி குபேரருடைய வழிபாடு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா லக்ஷ்மி குபேராய நமகங்கிறதா மந்திரத்திலே வரும். அதனால் லக்ஷ்மி குபேரரை வச்சு தான் வழிபாடு பண்ணக்கூடிய முறைகள் அப்படிங்கிறது இருக்குது. கோயிலே பார்த்திங்கன்னா லக்ஷ்மி குபேரரோடு தான் இருக்கிறத நம்மளால் பார்த்துட்டு இருக்க முடியும். அப்போ லக்ஷ்மி மேலேருந்து காசு கொடுக்கறதாகவும் அந்த இடத்துல லக்ஷ்மி குபேரருடைய வழிபாடு தான் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது.
ஓகே, குபேரர் பொம்மைகள்லாம் நிறைய வீட்டில் வச்சுருப்பாங்க. இது செல்வ செழிப்பை உண்டாக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்?
ஒரு மனிதன் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படும் போது குபேரர் வாங்கிடுவாங்க. தானாக அவர் வீட்டுக்கு குபேரர் போயிடுவார். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுறதா? ஒருத்தருக்கு செல்வம் சேரப்போகுதுன்னா அவர் தானாக யாரோ ஒருத்தர் மூலமாகவோ ஏதோ ஒரு மூலமாகவோ வீட்டுக்கு வந்துடுவார் கண்டிப்பாக. பாயிண்ட் நம்பர் டூ, நீங்கள் நல்ல பெரிய ஆளாக வர போகிறீங்கன்னா உங்களை உங்களை அறியாமையே தானாகவே நீங்கள் பூஜை பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. நம்பர் த்ரீ, நம்பர் ஃபோர், நீங்கள் வீட்டில் குபேரர் வந்ததுக்கப்புறம் இந்த மாற்றம் சொல்கிறத விட அவர் வரத்துக்கு முன்னாடியே தன்னோட இடத்த ப்ரிப்பேர் பண்ணிடுறாரு. அவர் வந்து முடிவு பண்ணிக்கிறார், எந்த இடத்துக்கு நான் வந்து உட்காரணும், எந்த இடத்துக்கு வந்து. இப்போ எல்லா இடத்துலையும் கோயில் இல்லையேம்மா, இப்போ நான் உட்காந்துருக்கேன் இந்த இடத்துல கோயில் இல்லையே, அப்போது இங்கேருந்து ஒரு ஒரு நூறு மீட்டர் அந்த பக்கம் தள்ளி ஒரு கோயில் இருக்கே, அப்போ அந்த அம்பாள் வந்து நான் இங்கே தான் உட்காரணும், இங்கே தான் எல்லாத்துக்கும் அனுகிரகம் பண்ணணும்னு ஒரு முடிவு எடுக்கிறா பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் குபேரரும் உங்கள் வீட்டுக்கு வரணுன்ற ஐஸ்வர்யம் ஆரம்பிச்சிருச்சுன்னா குபேரர் தானாக வருவார். அப்போ தான் இந்த வீடியோவை கேட்கவும் முடியும்.
ஓகே, இப்போ கிஃப்ட் மாதிரிலாம் நிறைய பேர் கொடுக்குறாங்கல்ல, அந்த மாதிரியான குபேர பொம்மை வீட்டில் வைக்கலாம்?
நீங்கள் அது பேர் என்ன சொன்னீங்க?
கிஃப்ட்.
கிஃப்ட். அதுவே கிஃப்ட்டு தான் உங்களுக்கு. நான் சொல்கிறது உங்களுக்கு அதுவே உங்களை தானாக வந்து சேருதுங்கிற அது கிஃப்டாகவே வருது உங்களுக்கு. It's a gift. அப்போ கண்டிப்பாக அது ஒரு பெரிய பரிசு தானே. அவர் எனக்கு ஒரு பரிசு கொடுத்தார், அவர் எனக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுத்தார், அப்போ குபேரர் தானாக வருவார்.
சரி, இப்போ இதே மாதிரி இந்த லக்ஷ்மி படமோ இல்லை குபேரர் படமோ நம்ம கையிலேருந்து கொடுக்கும்போது நம்ம வீட்டிலேருந்து லக்ஷ்மி போயிடும்லாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கா சார்?
உங்கள் தீப்பெட்டியிலேருந்து தீபம் பற்ற வைக்கிறீங்க, தீபம் பற்ற வச்சோன்னா இது அணைஞ்சிருச்சா? ஒரு மெழுகுபத்தியிலேருந்து இன்னொரு மெழுகுபத்தியை பற்றும் போது இது அணைஞ்சிருச்சா? கிடையாது. ஒரு மெழுகுபத்தியிலேருந்து இன்னொரு மெழுகுபத்தியை பார்க்கும்போது வெளிச்சம் ஜாஸ்தி தான் ஆகுது. மூணாவது மெழுகுபத்தியை பற்ற வைக்கும்போது, நாலாவது மெழுகுபத்தியை பற்ற வைக்கும்போது அதிகமாகும். என் குரு எனக்கு குபேரரை பற்றியோ என்னுடைய மகாலட்சுமியை பற்றியோ எனக்கு சொல்லும்போது அவருக்கு குறையலை, அவருக்கு இன்னும் ஜாஸ்தி ஆகுது. யார்கிட்ட சொல்கிறீங்கன்னு பொறுத்து இருக்குமா. அப்போது நீங்கள் வந்து அதை பயன்படுத்தாத பிரயோஜனப்படுத்தாத நபர்கள்ட்ட சொல்லும்போது அந்த இடத்துல உங்களுக்கு லக்ஷ்மி இதாயிருது. அப்போது நீங்கள் கஷ்டப்பட்டு உங்ககிட்ட ஒருத்தவங்க வேலை செய்கிறாங்க, அவங்கக்கிட்ட காசு கொடுக்காம இருந்து பாருங்கள், அது உங்களுக்கு பெரிய பாவம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? ஒருத்தர் ரொம்ப எமர்ஜென்சியாக இருக்காங்க, ரொம்ப உண்மையாகவே காசு கேட்குறாங்க, உங்ககிட்ட இருந்தும் கொடுக்காம இருந்து பாருங்க, பாவம்னு சொல்கிறோம். அதுவே ஒரு நபர் வந்து எக்ஸஸாக செலவு பண்ணி ஏதோ ஒரு விஷயத்துக்காக செலவு பண்ணி அது பாவம், அது கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி தான் லக்ஷ்மியை நீங்கள் எந்த மாதிரி கொடுக்குறீங்க அப்படின்னு பொறுத்திருக்கு, எந்த இடத்துக்கு எந்த விசேஷத்துக்காக கொடுக்குறீங்க, யார்கிட்ட கொடுக்குறீங்க, அதுதான்.
இப்போ குபேரரை நம்ம பண வரவுக்காக வழிபடும் போது குபேர தீபம் ஏற்றும் முறை அப்படி ஏதாவது இருக்கா சார்?
குபேர தீபம்ங்கிற ஒரு முறைகள் வந்து இருக்குது. ரெண்டு முறைகள் நான் உங்களுக்கு சொல்லித்தராது. குபேர தீபம் எப்படின்னா ஸ்வர்ண தீபம்னு சொல்லுவாங்க அதை. நீங்கள் ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், உங்களுக்கு வசதி இருக்குது அப்படின்னு சொன்னால் என்னால் வெள்ளியில் வாங்கி குபேரருக்கு தீபம் ஏற்ற முடியும்னா சூப்பர், ரொம்ப நல்லது. தங்கத்தில் வாங்கி என்னால் ஏற்ற முடியும் சார், என்னால் ஒரு தங்கத்தில் வாங்கி ஏற்ற முடியும், ரொம்ப சூப்பர், உங்களுக்கு மிகப்பெரிய பலன். சார் என்கிட்ட தங்கம் இல்லை, வெள்ளி இல்லை, எங்கள் வீட்டில் குத்து விளக்கு தான் வச்சுட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு குபேர தீபமாக எனக்கு வேணும், நான் என்ன பண்ணுறது அப்படின்னா ரெண்டே ரெண்டு காசு விளக்கனுடைய பாதத்தில், அந்த விளக்கனுடைய பாதத்தில் வச்சு மேலே விளக்கு வச்சு அது மேலே தீபம் ஏற்றுறது, அது குபேர தீபமாக மாறுது. அடுத்தது மூணாவது பார்த்தீங்கன்னு சொன்னால், சார் நான் வேறு ஏதாவது ரொம்ப சிம்பிளாக சொல்லுங்கள், நான் எங்கேயாவது போகிறேன், இப்போ இதுக்கு மேலே சிம்பிளாக சொல்ல முடியாது, அந்த மாதிரி சிம்பிளாக சொல்லுங்கள் சார்னா, ஒரு திரியில் மஞ்சள் இருக்குல்ல, மஞ்சளை தடவி கொஞ்ச நேரம் காய வச்சு அதை எடுத்து நெய் தீபம் போட்டு பாருங்க, குபேர தீபமாக மாறிடும். ஸோ குபேர தீபம்ங்கிறது இத்தனை வகை தீபங்கள் குபேரருக்கு சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு விஷயம் உங்களுக்கு சொல்கிறேன், நல்லா ஒரு தாம்பாளத்தில் காசு வச்சுட்டு, சில்லறை காசு வச்சுட்டு, அதுக்கு மேலே ஒரு வெத்தலையோ இல்லைன்னா ஒரு வாழையிலையோ வச்சுட்டு அது மேலே ஒரு தீபம் ஏற்றுறீங்க, அது குபேர தீபம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒரு மஞ்சள் அக்ஷதை இருக்குது பார்த்தீங்களா, ஒரு தாம்பாளத்தில். இப்போது எல்லாமே உங்கள் நிகழ்ச்சியில் சொல்லிகிட்டு இருக்கேன். மஞ்சள் தாம்பாளத்தில் அக்ஷதைன்னு சொல்லுவாங்களா, கல்யாணத்துக்கெல்லாம் போடுறோம்ல அரிசி, அந்த அக்ஷதையில் ஒரு வெத்தலையோ இல்லைன்னா ஒரு வாழை இலையோ வச்சு அது மேலே ரெண்டு தீபம், என்னென்னா மஞ்சள் திரி, திரியை மஞ்சள் தடவி போட்டு நெய் தீபம் ஏற்றுனா அது உங்களுக்கு குபேர தீபம். இப்படி பல வகையில் குபேர தீபங்கள் வந்து நம்மளுடைய வாழ்க்கையை மேம்படுத்துறது, ஒரு மாற்றத்தை கொடுக்கறது.
ஓகே, ஸோ குபேரர் கோலம் கூட இருக்கு அப்படின்னு சொல்றாங்க இல்ல சார்? ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
குபேர யந்திரம் இருக்குது. நானே நிறையா பேருக்கு குபேர யந்திரம் கொடுத்துருக்கேன். Very powerful, very very powerful. நான் வச்சுன்னு இருக்கேன் அதை. குபேர கோலம் இருக்குது, குபேர யந்திரமும் இருக்குது. நவக்கிரக கோலம் எப்படி இருக்கோ அதே மாதிரி குபேர கோலம் இருக்குது. அந்த குபேர கோலத்தை வீட்டில் போட்டு வச்சுக்கலாம். எண்கள் குபேரத்துலேயே எண்கள் கோலம்னு இருக்கும். எண்கள்னால் நம்பர்ஸ் ஆஃப் போட்டு வச்சுருக்கேன், அது நெட்லேயே உங்களுக்கு தெரியும். குபேர கோலம்னு ஒன்று இருக்குது. அந்த குபேரர் கோலமும் போட்டு வச்சுக்கிறது ரொம்ப விசேஷமானது. அதே மாதிரி குபேர யந்திரம் வைக்கும்போது வீட்டில் சங்கும் வாங்கி வச்சுருந்தா இன்னும் ரொம்ப சூப்பர், இன்னும் ரொம்ப பெனிஃபிட் கொடுக்கறதாக இருந்து கொண்டிருக்கும். குபேர கோலம் டெய்லி நீங்கள் வாசலில் போட்டும், சுவாமி மடத்தில் போட்டும், என்னென்னா கால் மிதிக்காத இடத்துல போடணும். போடும் பொழுது ரொம்ப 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 விசேஷம்.
ஸோ குபேரரோட பூஜை முறைகள் நீங்க சொன்னீங்க. என்ன பூக்களால் அர்ச்சனை செய்யலாம், என்ன மாதிரியான நெய்வேத்தியங்கள் குபேரருக்கு வைக்கலாம்?
சூப்பர். இப்போ குபேரர் வந்து நிலையாக இருக்கக்கூடிய சில ஒரு சில இது சொல்கிறவங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். பிள்ளையாருடைய அருகம்புல் இருக்குது பார்த்தீங்களா, அருகம்புல்ல குபேரருடைய சக்தி இருக்கும். பில்வம் இருக்குது பார்த்தீங்களா, எந்த இடத்துல லக்ஷ்மி கடாட்சம் இருக்குமோ அத்தனை இதிலும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் மல்லி புஷ்பம், உதிரி மல்லிப்பூ இருக்குல்ல, அதில் வந்து குபேரருடைய அனுகிரகங்கள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் மறிக்கொழுந்துன்னு சொல்லுவாங்கள்ல, மறிக்கொழுந்துன்னு சொல்ல வாசனையாக தரக்கூடிய அதில் வந்து குபேரருடைய அம்சம் வந்து இருந்துருக்கு. துளசி இருக்கார் இல்லையா, துளசியில் வந்து குபேரருடைய அம்சங்கள் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மனோரஞ்சித பூ இருக்குது. மனோரஞ்சித பூவில் குபேரருடைய அம்சம் இருக்குது. இந்த நம்ம ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா இட்லி பூன்னு சொல்லுவாங்க, அதாவது பெருசாக இருக்கும். இந்த தேனி தேன் பூவுன்னு சொல்லுவாங்க, பிக்ஷி பூன்னு சொல்லுவாங்க அதை. அந்த பூவில் குபேரருடைய அம்சங்கள் வந்து இருந்துட்டுருக்கு. அதே மாதிரி செம்பருத்தி இருக்கு இல்லையா, அந்த செம்பருத்தியில் குபேரருடைய அம்சங்கள் இருக்குது. அடுக்கு செம்பருத்தின்னு வாங்க, ஒரு செம்பருத்திக்குள்ளேயே இன்னொரு செம்பருத்தி முளைக்கும், அடுக்கு செம்பருத்தின்னு வாங்க. அந்த செம்பருத்தியில் குபேரருடைய அம்சங்கள் வந்து இருந்துட்டுருக்கு. இத்தனை விஷயங்கள் குபேரருடைய அம்சங்கள் இருந்துருக்கு. அப்புறம் ஸோ பவளமல்லி பூ இருக்கும் இல்லையா, அதில் வந்து குபேரருடைய அம்சங்கள் வந்து இருந்துருக்கு. இத்தனை புஷ்பங்களில் வந்து குபேரருடைய அம்சங்கள் நிறைந்திருக்கு.
ஓகே, நெய்வேத்தியமாக நம்ம என்ன வைக்கலாம்?
நைவேத்தியம் வந்து குபேரருக்கு வந்து பால் பாயசம்னு சொல்லுவாங்க இல்லையா, பால் பாயசத்துக்கு ரொம்ப விசேஷம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சர்க்கரை பொங்கலில் இந்த கேரளாலாம் பண்ணுவாங்க, கடுகு மிருதம்னு சொல்லுவாங்க. அதான் ஒரு கிலோவுக்கு ரெண்டு கிலோ வெல்லத்தை போட்டு பண்ணுவாங்க, ரொம்பவுமே அது விசேஷம். ஸோ இந்த ரெண்டு நைவேத்தியம் ரொம்ப நல்லது. கல்கண்டு, வெறும் கல்கண்டு, இந்த கல் டைமண்ட் கற்கண்டு இல்லாமல் கட்டி கல்கண்டு சொல்லுவாங்கள்ல, அது வந்து ரொம்ப இது. கரும்பு, கரும்பு நைவேத்தியம், அந்த கரும்பை வந்து புழிஞ்சு கூட அது வைக்கலாம், ஜூஸ் மாதிரி கூட வைக்கலாம், இல்லைன்னா கரும்பு. இதெல்லாம் குபேரருடைய பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு அம்சம்.
ஸோ இன்றைய நிகழ்ச்சியில் எங்களோட நேயர்களுக்காக லக்ஷ்மி குபேர வழிபாடு வீட்டில் எப்படி செய்யணும், செல்வம் பெருகிறதுக்கு, கடன் பிரச்சனை குறையிறதுக்கு எப்படியெல்லாம் நம்ம வழிபடலாம் அப்படின்றத பற்றி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, நமஸ்காரம்.